புதன்கிழமை அன்னைக்கு மீனை வாங்குறது மட்டும் இல்லாமல் க்ளீன் பண்ணியெல்லாம் வச்சுட்டு சமையலையும் ஆரம்பிச்சாச்சு. இந்த வெயிலுக்கு 3 வேளைலாம் சமைக்க வாய்ப்பே இல்லை. இன்னைக்கு ஒரே குழம்பு 3 வேளைக்கும் நம்ம வைக்கணும் அப்படின்னு முடிவு எடுத்துட்டு முதல் வேலையா எங்க வீட்லயே இருக்கிற பெரிய பாத்திரமா எடுத்து அடுப்புல வச்சாச்சு. இந்த பாத்திரம் எந்த மாதிரி பாத்திரமா இருக்கணும்னா அள்ள அள்ள குறையாம இருக்கும் இல்லையா பொருள்லாம் அக்ஷய பாத்திரத்துல. அதே போல இந்த குழம்பை வந்து அள்ள அள்ள வந்து குறையாம இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சிட்டே தான் வச்சு காலையில போய் மீனை வாங்குனதுனால இட்லிக்கும் இதே குழம்பு தான், மத்தியானம் லஞ்சுக்கும் இதே தான், நைட்டுக்கும் இதே தான் சொல்லியாச்சு. ஆனால் இந்த பாத்திரத்தை வேண்டின்னு வச்சதுனாலயோ என்னமோன்னு தெரியல, அடுத்த நாள் வரைக்கும் குழம்பு வந்து காலியாகாம இருந்தது. ஓரளவுக்கு 2 நாளையும் சமாளிச்சுட்டு நல்லபடியாக குழம்பு நல்லா இருந்ததுனால கேட்டு கேட்டு வாங்கி சாப்பிட்டாங்க. இதே குழம்புல ஏதாவது காரமோ உப்போ அதிகமாக இருந்துட்டா கண்டிப்பாக குழம்பு அப்படியே மீந்துட்டு இருக்கும். பாதி சனியை பொரிச்சு எடுத்துட்டேன். மீதி பாதியை வந்து புட்டு மாதிரி செஞ்சேன். வெங்காயம்லாம் போட்டு நான் நினச்சேன் பொரிச்சது தான் நல்லா இருக்கும் அப்படின்னு நினச்சேன். ஆனால் எங்கள் பசங்களுக்கு வெங்காயம் போட்டு வதக்குனது தான் ரொம்பவும் பிடிச்சிருந்து எனக்கே ரொம்ப ஆச்சரியமாயிடுச்சு. யாரெல்லாம் சென்னை சாப்பிட்ருக்கீங்க கமெண்ட்ஸில்.